எங்க அர்ஜுன் தம்பி போன் போடுங்க, பேசுவோம். போ பண்ணுங்கங்க, லவக்குன்னு பண்ணுங்களே. அட லவக்குன்னு பண்ணுங்க. மண்ணு மன மாட்டுக்கு நிக்கிறியா? உங்ககிட்ட தானே சொல்றேன், எனக்கு என்ன நிக்கிறியா? அர்ஜுன் தம்பிக்கு ஒரு ஃபோன் போடுங்கன்னு சொன்னா காதுல விழுகாது. சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? அட போனு தான் பண்ண என்ன?
எதுக்கு செல்வி, எதுக்கு இப்ப அர்ஜுன் தம்பிக்கு ஃபோன் அடிக்க சொல்ற? என்ன விஷயம்?
விஷயத்தெல்லாம் நான் பிறகு சொல்றேன், பண்ணுங்கன்னா பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, அர்ஜுன் தம்பி வெளிநாட்டுக்கு போகுதான்.
வெளிநாட்டுக்கா?
ஆமா.
இப்ப என்னத்துக்கு அவர் வெளிநாட்டுக்கு போறாரு? சும்மா சுத்தி பாக்குறதுக்கா?
சுத்தி பார்க்கலாம் இல்லையாங்க, அவர் கம்பெனில இருந்து வேலை விஷயமா போறாப்லையா. இந்நேரம் ஏர்போர்ட்டுக்கு தான் போயிட்டாப்லையா என்னமோ தெரியல. போன் அடிச்சு ஒரு வார்த்தை கூட பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க தம்பின்னு சொல்லாம இருக்கலாமா நம்ம? அதுக்கு தான் போனீங்கன்னா கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. முதல்ல போனு தான் அடிச்சா என்னவா கேட்கலாம்ல, எங்க இருக்கு என்ன ஏதுன்னு.
அட ஆத்தா இரு, ஃபோனு தான் பண்றேன். ஆ, அர்ஜுன் தம்பி, ஆ மாப்பிள்ளன்னு போட்டு வச்சிருக்கேன், பெரிய மாப்பிள்ளன்னு. போவான்னு போ போகுது போகுது. ஐயே கீ கீ கீன்னு போகல செல்வி.
முத இருந்து பண்ணுங்க பண்ணுங்கன்னு பாடா படுத்துறேன், காதுல விழுகவே இல்லை போல. எத்தனை திருப்ப கத்துறேன் பண்ண சொல்லிட்டு, பண்ணாம எனக்கு என்ன இருந்துட்டு போவல செல்வியா. அப்ப ஏரோப்ளான்ல யார் இருப்பாரோ? ஏங்க ஏரோப்ளான்ல யார்கிட்ட டவர் ஒண்ணு கிடைக்காதுல்ல?
அடக்கு இருக்கு லூசு, இரு திருப்பி ஒருக்கா போன் பண்ணு பார்க்குறேன்.
சீக்கிரம் லவக்குன்னு தான் அடிச்சா என்ன, அப்படியே போன நோண்டிட்டு இருப்பாரு மனுஷன். இவரெல்லாம் ஒரு மனுஷன்.
செல்வி பார்த்து பேசு, திட்டி புடுவேன் திட்டி அப்புறம்.
என்னத்தை திட்டுறிய? எனக்கு கோவம் அப்படி வருது கோவம்.
இரு, திருப்பி ஒருக்கா ஃபோன் பண்றேன்னு தானே சொல்றேன், அப்புறம் என்ன உனக்கு பெரிய கோவம் வருது? கோவம் சத்த இரு, பண்ண தானே போறேன்.
அவக்குன்னு பண்ணுங்க.
ஆ ரிங்கு போகுது.
பேசிட்டு என்கிட்ட ஒன்று ஒருக்கா தாங்க, நானும் பேசிக்கிறேன்.
ஆ மாமா.
மாப்பிள்ள எங்க இருக்கியா?
மாமா ஏர்போர்ட் மாமா. சாரி மாமா, சொல்லல. சொல்லலைன்னா எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அஹ், சும்மா வேலை விஷயமா தான் மாமா போறேன்.
ஒரு விஷயம் சொன்னீங்களா மாப்பிள்ள? ஆ இப்போ உங்க அக்கா சொல்லி தான் தெரியும். அக்கா கறி இப்போதான் சொன்னா, ஃபோன் போடுங்க அர்ஜுன் தம்பி வெளிநாட்டுக்கு போறாப்லையா, அங்கே என்ன ஏதுன்னு கேப்போ, பத்திரமா போயிட்டு வர சொல்லுவோன்னு சொல்ல ஒட்டி தான் மாப்பிள்ள இப்போ நான் உங்களுக்கு ஃபோனே பண்ணுறேன். ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஏர்போர்ட்டுக்கு நாங்களும் வந்திருப்போம்ல.
மாமா நான் இப்போ ஒரு வாரத்துல கூட வந்தாலும் வந்துருவேன் மாமா. ஒரு வாரத்துல வந்தாலும் வந்ததுதான், ஒரு மாசத்துல வந்தாலும் வந்ததுதான் மாமா. அதுக்காக சொல்லலைன்னு நினைக்காதீங்க எதுவும். சாரி மாமா, சொல்லதுக்கு நேரம் இல்லை.
டக்கு டக்குன்னு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு புக் பண்ணதான் கிளம்பியாச்சு. அதான் மாமா, சரி போயிட்டு எதுவும் ஃபோன் பண்ணிக்குவோம் அப்படின்னு நான் எதுவும் உங்ககிட்ட சொல்லலை. சரிங்க மாமா, நான் கிளம்புறேன். இப்போ தான் ஏர்போர்ட் வந்தேன். பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் வர வேணாம்.
என்ன சொல்லுது தம்பி? இங்க கொண்டாங்க.
சரி மாப்பிள்ள, இந்த உங்க அக்கா காரி பேசுறாளாம், இந்தா பேசு.
அர்ஜுன் தம்பி, என்னப்பா அப்படி பொசுக்குன்னு கிளம்பிட்டிய? ஒரு வார்த்தை அக்கா போறக்கா வரக்கான்னு கூட சொல்லல. நான் யதார்த்தமா சத்யாவுக்கு போன் போட்டேன். அப்பதான் விஷயத்த சொல்றா. அர்ஜுன் மாமா ஊருக்கு வேலை விஷயமா கிளம்புறாருமா, நாங்க எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போக போறோங்கிறா. நீங்க சொன்னீங்களா? ஆ, சத்யா சொன்னாலா? ஒருத்தர் சொல்லல. இல்லைன்னா ஏர்போர்ட்லயாவது உங்களை வந்து பார்த்துருப்போம், வீட்டுக்காவது வந்து பார்த்துருப்போம். சொல்லாம கொள்ளாம இப்படி போறது உங்களுக்கே நல்லா இருக்கா?
ஐயோ அக்கா, நீங்கள் வேற. இதனால என்ன, நான் சும்மா ஒரு வாரத்தில் கூட வந்துடுவேன், இல்லைன்னா ஒரு மாதம் ஆகும்க்கா. இவ்வளோதான். பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க, சத்யாவை பார்த்துக்கோங்க. சொல்லலைன்னா வருத்தப்படாதீங்க. இதனால என்ன, ஒரு ஞாபகம் மாதிரி தான். மற்ற வேலை விஷயத்துல சொல்ல ஃபோன் பண்ண மறந்துட்டேங்க்கா, தப்பா எடுத்துக்காதீங்க.
இன்னும் எவ்வளோ நேரம் பாருங்க நீங்க உள்ள போக?
அக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
என்ன ரெண்டு மணி நேரமா? சரி சரி வைங்க. ஏங்க போன பிடிங்க.
சரி பேசிட்டியா? நான் கிளம்பவா?
இங்கே கிளம்புறியா?
என்ன செல்வி, வேலைக்கு கிளம்புறேன், கடைக்கு போகணும். என்ன
ரெண்டு மணி நேரம் ஆகுமா அர்ஜுன் தம்பி உள்ள போறதுக்கு? நம்ம அதுக்குள்ள ஓடி போய் பார்த்துடலாம், ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். வாங்க வாங்க கிளம்புவோம்.
என்ன விளாட்றியா? அர்ஜுன் மாப்பிள்ள என்ன நாலு மாதம் கழிச்சா வர, நாலு வருஷம் கழிச்சா வரப்போகுது? இன்னைக்கு போயிட்டு இருந்தா ஒரு வாரத்தில் இல்லைன்னா ஒரு மாசத்துல வந்துருவாப்லையா? நீ என்னமோ ரொம்ப பண்ற. போய் வேலை வெட்டி இருந்தா பாரு செல்வி, சும்மா வந்துட்டா. அதான் ஃபோனில் பேசிட்டோம்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு சொல்லிட்டியல்ல, அப்புறம் என்ன?
எங்கெங்க நம்ம சொன்னோம்? நான் சொல்லவே இல்லையே. பை தம்பின்னு வச்சுட்டேன். எனக்கு தெரியாது, கிளம்புங்க. நீங்க கிளம்புங்க, போவோம் நம்ம. சொல்றதை கேளுங்க, சும்மா விளையாடாதீங்க. இப்போ போயே ஆகணும், எனக்கு தெரியாது. நீங்க இப்போ கிளம்புங்க.
யாரா அவ கூறு கெட்டவளா இருப்பா போல. இப்போ என்ன கிளம்பியே ஆகணுமா?
ஆமாங்க கிளம்புங்க.
ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், அர்ஜுன் மாப்பிள்ள வேலை விஷயமா போறாப்ல, தேவையில்லாததெல்லாம் பண்ணாத, திருப்பி வேணா ஃபோன் அடிச்சு தாரேன், போயிட்டு வாங்க மாப்பிள்ள பத்திரமான்னு சொல்லு ஒரு வார்த்தை, சரியா போச்சு. அதை விட்டுட்டு என் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உன்னைய கூட்டிக்கிட்டு நான் ஏர்போர்ட்டெல்லாம் அலைய முடியாது. நான் கடைக்கு போகணும், கடையை போய் விருன்னு திறக்கணும். நீ போ பேசாம.
சத்யா ஒன்றும் நினச்சிக்க மாட்டாளா? மருமே சிங்கப்பூர் போறாப்புல, சிங்கப்பூரா அமெரிக்கா வாங்க, சரி எங்கேயோ எங்கேயோ போறாப்புல, போய் ஏர்போர்ட்ல போய் ஏற்றி விட்ற வராம. ஆமா என்ன பேசுறீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம், நீ தான் ஏரோப்ளேனில் போய் ஏற்றி கொண்டே உட்கார வைக்க போகிற. ஆட போவியா அங்கிட்டு, சும்மா கடுப்பு ஏற்றிக்கிட்டு போ செல்வி அங்கிட்டு வந்துட்டா. சும்மா கிடக்க மாட்டிக்கா, என்ன அங்கே கூட்டி போய் இங்கே கூட்டி போடும். அவன் அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இவ ஒருத்தி.
திமிரு பிடிச்சவர் சொல்றேன்.
போகணும், போய் பார்க்கணும், வழி அமுச்சுட்டு வருவோம் அப்படின்னு வாராரா பாரு. இவருக்கு பிள்ளைங்க மேலே மருமைய மேலாம் அக்கறையே கிடையாது, பாசமும் கிடையாது. மய மாதிரி தானே மருமையணும். கொஞ்சமாவது என்ன இருக்கா பாரு இவருக்கு. எனக்கு என்னன்னு போறாரு. என் மாவன் மட்டும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகட்டும், இவர் என்னத்துக்கு நான் கூப்பிட்டுட்டு அடைக்கேன்? நான் பாட்டுக்கு என் மாவனை கூட்டிட்டு எங்கேயா இருந்தாலும் போயிட்டு வந்துடுவேன். மனுஷன் பாச நேசம் இல்லாத மனுஷன். சி. சரி போவோம். இவர் கூட்டி போவாருன்னு பார்த்தா இவ்வளோ சொல்லி எனக்கு என்னன்னு போறாரு. சரி நான் தான் அப்படி நினைக்கிறேன், இவர் யாரையுமே நினைச்சே பார்க்கல போல. இவருக்கு அவங்களாம் முக்கியம் இல்லை. நல்லபடியாக எங்கிட்ட மாப்பிள்ளை போயிட்டு வந்தா சரிதான். என்ன மவகாரு தான் கோச்சுக்குவா, வந்தியா போனியான்னு. கோச்ச கோச்சுக்கட்டும், நான் என்ன பண்ணுறது? அவங்க அப்பங்கார அப்படி பண்ணும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? யார் வேணாலும் கோச்சிட்டு போட்டும், நமக்கு என்ன?
அழாதடா தங்கம். அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்? என்ன வாங்கிட்டு வரட்டும்னு சொல்லு. அப்பா உனக்கு நிறைய வாங்கிட்டு வருவேன். மிஸ் you லாட்டுடா தங்கம். நாளைக்கு நீங்க அழும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு, பாப்பாலாம் அப்படி அலறாளே அப்படின்னு. அழுதா நான் அப்பா எப்படி ஃப்ரீடம் ஃப்ரீயா போறது? மைண்ட் இல்லைன்னா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்ல, பாப்பாலாம் அப்படி அலறாங்களே அப்படின்னு. நீங்க இப்பெல்லாம் அழுதா அப்பா எப்படி ஃப்ரீயா போவேன் சொல்லுங்க? அப்பா இங்க இருந்து ஃப்ரீயா போகணுமா வேணாமா?
ஏய் உங்களுக்குலாம் என்னென்ன வேணுமோ உங்கள் அப்பாட்ட கேளுங்கடி. சும்மா அதை விட்டுட்டு அழுதுட்டு புலம்பிட்டு இருக்காளுங்க. என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்பாளுங்களா?
ஏன் சத்யா, என் பிள்ளைங்களை கண்டு நான் ஊருக்கு போறேன்னோன்னா என் பிள்ளைங்க ஃபீல் பண்ணுதுங்க. ஆனா நீ இருக்கிறியே, ஃபீல் பண்ணியா சொல்லு? ஃபீல் பண்ணியா? ஒரு நேரம் இவ்வளோ நேரமா நான் கிளம்புறேன்னதுலேருந்து உன்னை பார்க்குறேன், கொஞ்சம் கூட அழமாட்டிக்கா ஒரு மாதிரி இருக்க. எனக்கு தான் உங்களை எல்லாரும் விட்டுட்டு போறதை நினைச்சா அழுக அழுகையா வருது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த ஃபீலிங்கே கிடையாது, அப்படிதானே?
என்ன அர்ஜுன் மாமா, ஒரு வாரத்தில் வர போகிறீங்க, அப்படியே ஒரு வாரம் இல்லையா ஒரு மாதத்தில் வர போகிறேன்னு சொல்லிட்டீங்க நீங்கள். என்ன ஒரு வருஷமாக போது ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கா? வந்துடுவீங்க தானே? அதெல்லாம் நான் என்ன சின்ன குழந்தையா? அதெல்லாம் அழ மாட்டேன். இருந்தாலும் இப்போதைக்கு தைரியமாக சொல்கிறேன், வீட்டுக்கு போனோன்னே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மெமரிஸ் இருக்கும்ல. ச்சே டைமிங் ஈவினிங் ஆனால் நீங்கள் வருவீங்களான்னு வெயிட் பண்ணுவேன்ல, அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சே வர மாட்டாரா அப்படின்ற மாதிரி. பரவாயில்ல, நீங்கள் போகிறப்ப இப்படி அழுதுட்டா இருக்க முடியும் உங்கள் பிள்ளைங்க மாதிரி. நீங்கள் ஹாப்பியாக போகணும்ல. நான் அழுது உங்களை கஷ்டப்படுத்த வேணான்னு தான் நான் பாட்டுக்கு அழாமல் இருக்கேன்.
எனக்கும் நானும் ரொம்ப ஃபீல் பண்ண போறேன் சத்யா. எப்படி இருக்க போறேனோ தெரியல, வேற வழியும் இல்லை, இருந்துதான் ஆகணும். சரி, பாப்பாவெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ சரியா? எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணு, ஓகேவா? என்ன ஹெல்ப் வேணாலும் எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணிடு, நான் அங்கே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி பார்த்துக்கிறேன் சரியா?
இனியா குட்டி, இதுலையா குட்டி, இங்கே பாருங்க.
என்ன அப்பா?
ஒன்றும் இல்லைடா, அப்பா ஊருக்கு போகிறேன், அதனால ரொம்பலாம் சேட்டை பண்ணக்கூடாது, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அம்மா சொல்கிறத கேட்கணும். அப்புறம் அப்பத்தாவை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்பத்தாக்கு வயசாயிட்டு இருக்குல்ல, அப்பத்தா பாவம், நீங்கள் ஓடுனீங்கன்னா அப்பத்தா அவங்களெல்லாம் பிடிக்க முடியாது. அதனால சமத்தா வீட்டுக்குள்ளே விளையாடணும். நீங்கள் பாட்டுக்கு அடி பிடி சண்டை ஓட்டம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அம்மாவுக்கு குட்டி தம்பி இருக்கான் இல்லையா வயிற்றுல, என்னடா, அதனால அம்மாவாலே முடியாது. நீங்கள் அம்மாவை கத்த விடாதீங்க. சேட்டை பண்ணாமல் சமத்தா இருக்கீங்களா? ஓகேவா?
அப்பா ஆ சரிப்பா. ஆனா அம்மா எங்களை அடிக்க கூடாது. அம்மாட்ட எங்களை அடிக்க கூடாதுன்னு சொல்லி வைங்க. அப்பதான் அம்மா அடிக்க மாட்டாங்க.
எதுக்கு அம்மா அடிக்க போகிறாங்க? நீங்கள் சேட்டை பண்ணாமல் இருந்தால் அடிக்க மாட்டாங்க.
என்ன இவளுகளை அடிக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா என்ன? இவளுக்கு சேட்டை பண்ணாமல் இருந்தால் நான் ஏன் அடிக்க போகிறேன்? இவளுக்கு சேட்டை பண்ணவும் தானே நான் அடிக்கிறேன். சேட்டை பண்ணாமல் இருக்க சொல்லுங்க, அப்போ நான் அடிக்க மாட்டேன்.
பாத்தியா உங்கள் அம்மா என்ன சொல்கிறான்னு கேட்டியா? காதுல சேட்டை பண்ணாமல் இருப்பியான். சேட்டை பண்ணாமல் இருந்தா அப்படின்னா அவ ஒன்றும் அடிக்க மாட்டாளாம். சேட்டை பண்ணால் கண்டிப்பாக அடிப்பாளாண்டா. அதனால சேட்டை பண்ணாமல் அம்மா கிட்ட இருக்கீங்களா?
ஆ ஓகேப்பா.
சரி சத்யா, டைம் ஆகிட்டே இருக்கு. டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், பத்திரமா வீட்டுக்கு கிளம்புங்க. அம்மாச்சி வந்திருந்தா கூட உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். சரி, பாப்பாலாம் ஏர்போர்ட் வரணும்னு ஆசைப்பட்டாளுங்க வேற. இனியம்மா, இது இல்லையம்மா, அப்பா கிளம்பவா? சமத்தா அம்மா கூட போய் அங்கே இருக்கீங்களா? பாப்பாவெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ சத்யா. கோவம் வந்து பாப்பாவெல்லாம் போட்டு அடிச்சு போட்டுறாது என்ன, பாவம் ரெண்டு பேரும் அங்கே பாரு, பாவமா அழுதுங்க என்னை பார்த்துட்டு. என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாளுங்க போல. அழாதீங்கடா, ஏன் தான் அழறீங்க?
அப்பா இன்னைக்கு நைட்டுக்கு வீட்டுக்கு வர மாட்டீங்களா? எப்பப்பா வருவீங்க?
என்ன சத்யா கடைசியில் எப்படி கேட்குறாளுங்க? அப்பா இன்னைக்கு நைட்டு வரலடா, அப்பா அடுத்த வாரம் வந்துடுறேன் சரியா? கண்டிப்பா அப்பா வந்துடுறேன். பாரு, இதுகளுக்கெல்லாம் தெரிஞ்சு இப்படி அழுதுங்க. ச்சே, அப்போ என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல விவரம் தெரிஞ்சிட்டோ.
உங்கள் பிள்ளைங்களுக்கா விவரம் தெரியாமல் இருக்கு? அப்பா படு விவரம்ப்பா, அதுகளுக்கு எல்லாம் தெரியும், நல்ல விவரம், விவரமான பிள்ளைங்க தான்.
ஏ சட்டுக்கு இரு சத்யா, பிள்ளைங்களை ஏதாவது கண்ணு வச்சுட்டே இருப்ப. போ, போகிற வழியில ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
ஐ ஜாலிப்பா. அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டாங்களே.
அம்மாவை நான் ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லியிருக்கேன், அதனால அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தருவாங்க. ஓகேவா?
நான்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டேன், கிளைமேட் சரியில்லை, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடுவீங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க. சளி பிடிச்சிச்சு காய்ச்சல் வந்துச்சுன்னா டைமுக்கு யாரும் கூட்டிகிட்டு போவா? நீங்களும் ஊருக்கு போகிறீங்க.
சளி காய்ச்சல் வராது சத்யா, ஒரு டைம் மட்டும் வாங்கி கொடு. பாவம் ஆசைப்பட்டு கேட்குதுங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு டைம் வாங்கி மட்டும் வாங்கி கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சளி காய்ச்சல் வராது.
பாவம் சத்யா, நான் சொல்லி தொலைச்சிட்டேன். வாங்கி கொடுக்காம இருந்தா பிள்ளைங்க ஏமாந்து போயிருங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், ப்ளீஸ் வாங்கி கொடுத்துரு எனக்காக. அம்மாவுக்கு வாங்கி தருவாடா, அம்மா கிட்ட அப்பா சொல்லிட்டேன், ஓகேவா? சரி, அம்மாவை அது கஷ்டப்படுத்தாம சமத்து பிள்ளையா சேட்டை பண்ணாம அழகா அமைதியாக இருக்கணும். அப்பா வந்து கேட்கும்போது சேட்டை பண்ணலப்பா அப்படின்னு சொல்லணும். அம்மாவும் சொல்லணும், சேட்டை பண்ணலைங்க சமத்தா இருந்தாங்க அப்படின்னு அம்மாவும் சொல்லணும். சரியாடா? நான் கண்டிப்பாக அம்மாட்ட வந்து கேட்பேன். சத்யா பார்த்துக்கோ சத்யா, பத்திரம் சத்யா, பிள்ளைங்க ரெண்டு பேரும். சரி வரவா சத்யா? நீயும் தான் டைமுக்கு சாப்பிடு. நான் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு என்னன்னு இருந்துடாத, சரியா? சொல்லிட்டேன், பாய்.